ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள், பாகம் இருபத்தி ஒன்று, திருச்சபையின் சில புனிதர்கள், பாகம் ஏழு. இன்றைய நிகழ்ச்சியில் புனித ஏரோனிமுஸ், புனித அகுஸ்தின், புனித பவுலினுஸ், புனித அலெக்சாந்திரியா சிரில் ஆகியோர்களை பற்றி பார்க்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். முதலில் நாம் புனித ஜெரோம், அதாவது புனித எரோனிமுஸ் என்பவரை பற்றி பார்க்கலாம். இவர் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று முதல் நானூற்றி இருபது வரை வாழ்ந்தார். யூகோஸ்லோவியா எனப்படும் டால்மிசியாவில் ஸ்கிரின் என்ற தமது சொந்த ஊரில் தமது படிப்புகளை தொடங்கினார். பின்னர் ரோமைக்கு சென்று லத்தீன், கிரேக்க மொழிகளில் பயிற்சி பெற்று வழக்கறிஞர் வேலையும் பார்த்தார். சிறிது காலம் உலக இன்ப சுகங்களை தேடினார். அதன்பின் ஜெர்மனிக்கும் பாலஸ்தீனாவுக்கும் சென்ற பின் பக்தி உள்ளவர் ஆனார். ஐந்து ஆண்டுகள் பாலைவனத்தில் உள்ள காட்டில் தனிமையில் வாழ்ந்தார். ஜெபித்து ஆராய்ச்சிகள் செய்தார். ரோமைக்கு திரும்பி திருமுழுக்கு பெற்றார். இளவயதில் ரோமையில் இவர் கண்ட காட்சிகள் இவர் கண்முன் வந்து இவருக்கு பாவ சோதனைகளை எழுப்பின. இவர் தினமும் எளிதில் எரிச்சல் கொள்ளக்கூடியவர். ஆனால் உடனே அதை உணர்ந்து வருந்தும் பண்பு இவரிடம் இருந்தது. தம்மிடமிருந்த குறைபாடுகளை நினைத்து ஒரு கல்லால் தமது நெஞ்சில் ரத்தம் வரும் வரை அடித்துக் கொள்வார். புத்திக்கு வேலை கொடுக்கும்படி எபிரேய மொழியை கற்க தொடங்கினார். அதன் பிறகுதான் சோதனைகள் இவரை விட்டு அகன்றது. திருப்பணி புரிய வற்புறுத்த கூடாது என்ற நிபந்தனையின் மேல் குருப்பட்டம் பெற்றார். லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், கல்தேய மொழிகளில் ஆழ்ந்த புலமை பெற்றிருந்தார். வேதாகமத்தை ஆராய்ச்சி செய்து வேதாகமத்தை மொழிபெயர்க்க தொடங்கினார். திருச்சபையில் முன்னூற்றி அறுபத்தி ஆறு முதல் முன்னூற்றி எண்பத்தி நான்கு வரை முப்பத்தி ஏழாவது திருத்தந்தையாக இருந்த புனித தமாசுஸ் என்பவருக்கு முன்னூற்றி எண்பத்தி இரண்டு முதல் செயலாளராக இருந்தார். இவர் வேதாகமத்தை மொழிபெயர்க்க திருத்தந்தை புனித தமாசுஸ் ஊக்கம் அளித்தார்.
புனித ஏரோனிமுஸ் மறைநூலை சிறப்பான முறையில் மொழிபெயர்த்தார். இது உல்காத்தா என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இவர் காலத்தில் பரவியிருந்த தப்பறையான கொள்கைகளை எதிர்த்தார். இவரது பெயர் கீர்த்தி எங்கும் பரவியது. பல திசைகளிலிருந்தும் இவரை கலந்து ஆலோசிக்க மக்கள் வந்தனர். இவர் நானூற்றி இருபதில் இறைவனடி சேர்ந்தார். அடுத்து நாம் புனித அகுஸ்தீன் என்பவரை பற்றி பார்க்கலாம். இவர் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு முதல் நானூற்றி முப்பது வரை வாழ்ந்தார். இவர் புனித மோனிகாவின் மகன். அகுஸ்தீன் இறுதி படிப்புகளை நல்ல முறையில் முடிக்க இவரின் பெற்றோர் இவரை கார்த்தேஜ் நகருக்கு அனுப்பினர். கார்த்தேஜ் நகரில் கல்வி கற்கும் போது பல தவறுகளை செய்தார். அகுஸ்தீனை நல்வழிப்படுத்த தாய் மோனிகா எடுத்த முயற்சிகளுக்கு நேர் மாறாக சிற்றின்பத்திலும் மணிக்கேயம் என்ற தப்பறையான கொள்கையிலும் ஊறி போனார். அவிசுவாசியான தந்தை இவரை கண்டிக்கவில்லை. சிசரோ லத்தீன் மொழியில் எழுதிய கோர் டென்சியஸ் என்ற நூலை தமது பத்தொன்பது வயதிலேயே ஆவலுடன் கற்றார். அப்போதிருந்தே இவருக்கு உண்மை ஞானத்தை பருகிக் கொண்டு வாழ வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட்டது. இந்நிலையில் மறைநூலையும் கற்றார். ஆனால் அதில் அவ்வளவு ஈடுபாடு அகுஸ்தீனுக்கு ஏற்படவில்லை. இவருடைய தந்தை இறந்தபின் இவர் கார்த்தேஜ் நகரில் வாழ்ந்து ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்கினார். அதன்பின் இவர் ரோமை நகருக்கும் மிலான் நகருக்கும் சென்று உயர்ந்த கலைகளை கற்றுக் கொடுத்தார். இவருடைய தாய் புனித மோனிகாளின் கண்ணீரும் புனித அம்ப்ரோஸ் போன்றவர்களின் போதனைகளும் கடவுளின் அருளும் அகுஸ்தீனை மனம் திருப்பியது. தமது முப்பதாவது வயதில் மணிக்கேய தப்பறையை சிறிது சிறிதாக தவறு என்று உணர்ந்த போதுதான் மிலான் நகரில் புனித அம்ப்ரோசியாரின் அன்பு அரவணைப்புக்குள் சென்று சேர்ந்தார். அம்ப்ரோசியாரின் இனிய மறையுரை அகுஸ்தீனை கொஞ்சம் கொஞ்சமாக கவர்ந்தது. எனவே அகுஸ்தீன் மறைநூலை மீண்டும் படித்தார். இந்நிலையில் இவர், ஆண்டவரே, கற்பு என்னும் புண்ணியத்தை எனக்கு தாரும் என்று ஜெபித்தார்.
ஒரு நாள் தனது இல்லத்தில் தனியாக இருக்கும்போது எடுத்து வாசி என்ற அற்புத குரல் கேட்டது. மறைநூல் அருகில் இருந்தது. அதை எடுத்து பிரித்த பகுதியில் இரவு முடிய போகிறது, பகல் அண்மையில் உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலங்களை அணிந்து கொள்வோமாக என்ற ரோமையர் திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் படித்ததும் எழுந்தார். சிந்தித்தவாறே அம்ப்ரோசியாரை தேடிச் சென்றார். அவரின் பாதங்களில் விழுந்து இறைவன் தமது தீ செயல்களை மன்னிக்க வேண்டுமென ஜெபிக்க கேட்டுக்கொண்டார். முன்னூற்றி எண்பத்தி ஏழில் தனது முப்பத்தி மூன்றாவது வயதில் முற்றிலும் மனம் மாறியவராய் திருமுழுக்கு பெற்றார். முன்னூற்றி எண்பத்தி எட்டில் கார்த்தேஜ் நகரை அடைந்து அதன்பின் தகாஸ்து நகருக்கு சென்று சில நண்பர்களுடன் துறவற வாழ்வு நடத்தினார். முன்னூற்றி தொண்ணூறில் குருப்பட்டம் பெற்றார். அதன்பின் நண்பர்கள் பலரோடு ஹீப்போ நகருக்கு புறப்பட்டார். அங்கும் அவர்களோடு துறவற வாழ்வு நடத்தினார். தமது நாற்பத்தி இரண்டாவது வயதில் ஆயர் பட்டம் பெற்று ஹீப்போ நகரின் துணை ஆயர் ஆனார். அதிலிருந்து கடுமையாக உழைத்து தம் சபையை நடத்தினார். மக்களுக்கு போதித்தார். அரிய பல நூல்கள் எழுதினார். துறவற வாழ்க்கையை விரும்பிய பலரையும் சேர்த்து ஒரு சபையையும் நிறுவினார். முன்னூற்றி தொன்னூற்றி ஏழில் இவர் தாழ்ச்சியுடன் தனது வாழ்க்கை வரலாற்றை எழுதினார். அக்காலத்தில் பரவியிருந்த பல தப்பறையான கொள்கைகளை இவர் எதிர்த்து போராடினார். இறைவனில் ஊறி புனித அகுஸ்தீன் சொன்ன வார்த்தைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். என்றுமே அழகின் முழுமையானவரும் எக்காலங்களிலும் அழகே உருவானவருமான அருட்பெரும் ஜோதியே இறைவா, உம்மை நான் புரிந்து கொண்டு அன்பு செய்வதற்கு எவ்வளவு பின்தங்கிவிட்டேன். உண்மையாகவே உம்மை அன்பு செய்ய நான் பிந்திவிட்டேன். நீர் என்னுள் குடியிருந்தீர், ஆனால் நானோ வெளியுலகில் அலைந்து திரிந்தேன். வெட்ட வெளியில் உம்மை வீணாக தேடி திரிந்தேன். உமது கை வேலையாகிய அழகிகளிடம் மட்டுமே என் நெஞ்சை பறிகொடுத்தேன். நீர் என்னுள் இருக்க நான் உம்மோடு இல்லாதிருந்தேன். படைப்பு பொருட்கள் உம்மை என்னை விட்டு மிகுந்த தொலைவில் பிரித்து விட்டன. நீர் என்னை அழைத்தீர், ஒலித்தீர், என் செவிகளை துளைத்து உமது பேரொலி உமது ஒளியும் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. என் கண்களையே மங்க வைத்தது. இப்போது உம்மீது மட்டுமே எனக்கு பசியும் தாகமும். நீர் என்னை தொட்டதுதான் தாமதம். நீர் தரும் பேரமைதிக்காக நான் உருகி நிற்கிறேன் என்பவை புனித அகுஸ்தீன் இறைவனில் ஊறி கூறிய வார்த்தைகள். புனித அகுஸ்தீன் நூறு நூல்களுக்கு மேல் எழுதினார். நானூற்றி முப்பதில் இறைவனடி சேர்ந்தார். அடுத்து நாம் புனித பவுலினுஸ் என்பவரை பற்றி பார்க்கலாம். இவர் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு முதல் நானூற்றி முப்பத்தி ஒன்று வரை வாழ்ந்தார். இவர் பிரான்ஸ் நாட்டில் போர்தோ என்னும் நகருக்கு அருகே பிறந்தார். இவருக்கு சிறந்த கல்வி பயிற்சி அளிக்கப்பட்டது. இருபத்தைந்தாம் வயதிலேயே திறமை மிக்க பேச்சாளராகவும் கவிஞராகவும் விளங்கினார். அரச அவைக்கு மக்களின் பிரதிநிதியாக அரசியல் தூதர் என்னும் பதவி இருபத்தி ஆறாம் வயதிலேயே கிடைத்தது. வலண்டீனியன் என்ற அரசன் இவரை கம்மாஞா மாநிலத்துக்கு ஆளுநராக நியமித்தார். இவர் திருமுழுக்கு பெறுவதற்கு முன்னரே திரேசியா என்ற ஒரு கிறிஸ்தவ பெண்ணை மணந்து கொண்டார். இவர் செல்வந்தர். இவருடைய மனைவி திரேசியாவும் ஏராளமான செல்வத்தை கொண்டு வந்தாள். இவள் திறமைசாலி, பக்தி உள்ளவள். பவுலினுஸ் மூன்று புனித ஆயர்களை சந்தித்ததன் விளைவாக முன்னூற்றி எண்பத்தி ஐந்தில் திருமுழுக்கு பெற்றார். அந்த ஆண்டில் இவரது ஒரே மகன் குழந்தை பருவத்தில் இறந்தபின் இவரும் இவரது மனைவியும் ஸ்பெயின் நாட்டிற்கு சென்றனர். அங்கே பார்சலோனா நாட்டு மக்கள் இவருடைய பக்தியை கண்டு குருத்துவத்தை தெரிந்து கொள்ள தூண்டினார். இவருடைய மனைவி திரேசியாளும் அதற்கு இணங்கினார். இருவரும் மனம் ஒத்து விரத்தராக வாழ்ந்தனர். இருவரும் தங்களது உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடுத்தனர். புனித பவுலினுஸ் குருப்பட்டம் பெற்றார்.
மிலான் நகருக்கு சென்று புனித அம்ப்ரோசியாரை அணுகினார். புனித பவுலினுசின் மனைவி கன்னியர் மடத்திற்கு சென்றார். நானூற்றி ஒன்பதில் புனித பவுலினுஸ் நோலா நகரின் ஆயராக நியமனம் பெற்றார். அங்கே இருபது ஆண்டுகள் திருப்பணியை திறம்பட செய்தார். இவர் புனிதர் என்ற செய்தி நாடெங்கும் பரவியது. இவரது புனிதத்தை பற்றி புனித அகுஸ்தின், புனித ஏரோனிமுஸ், புனித மார்டின், புனித அம்ப்ரோசியார் ஆகியோர்கள் புகழ்ந்து எழுதினார்கள். உயர்ந்த பதவியில் இருந்த பலர் பல நாடுகளில் இருந்தும் இவரை பார்க்க வந்தார்கள். அவர்களது புகழ் மொழிகளை இவர் சட்டை பண்ணவில்லை. வீண் பெருமையையும் புகழ் மொழிகளையும் வெறுத்து வந்தார். நானூற்றி முப்பத்தி ஒன்றில் இறைவனடி சேர்ந்தார். அடுத்து நாம் தூய பவுல் எனப்படும் புனித அலெக்சாந்திரியா சிரில் என்பவரை பற்றி பார்க்கலாம். இவர் முன்னூற்றி எழுபத்தி ஆறு முதல் நானூற்றி நாற்பத்தி நான்கு வரை வாழ்ந்தார். இவருக்கு நல்ல கிறிஸ்தவ பயிற்சி அளிக்கப்பட்டது. நானூற்றி பனிரெண்டில் இவர் அலெக்சாந்திரியா நகரின் ஆயர் ஆனார். இவரை தூய பவுல் என்று அழைத்தாலும் இவரிடம் நிறைய குறைகள் இருந்தது. இவர் ஒரு முன்கோபி, பொறுமை இல்லாதவர் என்றெல்லாம் இவரை பற்றி சொல்வதுண்டு. இவர் புனித பொன்வாய் ஜான் கிறிஸ்தோஸ்தம் மீது பழி சுமத்தினார். யூதர்களின் செல்வங்களை பறித்தார். அவர்களை அலெக்சாந்திரியா நகரினின்று வெளியேற்றினார். எபேசு நகரில் கூடிய பொது சங்கத்தில் அந்தியோக்கியா நகரின் பிதா பிதா அரசு ஆணைப்படி தலைமை தாங்கும் முன்னரே ஆத்திரப்பட்டு நெஸ்தோரியுஸை வெளியேற்றினார். இவைகள் எல்லாம் புனித அலெக்சாந்திரியா சிரிலின் குறைகள். நானூற்றி இருபத்தி எட்டில் அந்தியோக்கியாவை சார்ந்த துறவி நெஸ்தோரியஸ் கொன்ஸ்தாந்தினோபிளின் பேராயராக நியமனம் பெற்றார். இவர் கிறிஸ்து இயேசுவிடம் இரண்டு ஆட்கள் உண்டு என்ற தவற்றை போதித்து வந்தார். அதாவது இயேசுவிடம் இரண்டு சுபாவங்களும் இரண்டு ஆட்களும் உண்டு. மனிதனான கிறிஸ்துவின் தாயே மரியாள், அவள் கடவுளின் தாய் அல்ல என்று நெஸ்தோரியஸ் போதித்தார். சிரில் இவரது தப்பறையை சுட்டி காட்டினார். நெஸ்தோரியுஸ் திருந்தவில்லை. இருவரும் திருச்சபையில் நானூற்றி இருபத்தி இரண்டு முதல் நானூற்றி முப்பத்தி இரண்டு வரை நாற்பத்தி மூன்றாவது திருத்தந்தையாக இருந்த முதலாம் செலஸ்தீனிடம் இந்த விவாதத்தை முன்வைத்தனர். ரோமை ஆயர் குழு இதனை ஆராய்ந்தது. நெஸ்தோரியுஸ் கூறுவது தவறு, இதனை பத்து நாட்களுக்குள் நெஸ்தோரியுஸ் நீக்கிக் கொள்ள வேண்டும் என்று பணித்தது. ஆனால் நெஸ்தோரியுஸ் அடம்பிடித்தார். இதன் விளைவாக தோன்றியதுதான் நானூற்றி முப்பத்தி ஒன்றில் கூடிய எபேசு பொது சங்கம். இதில் இருநூறு ஆயர்கள் கலந்து கொண்டனர். நெஸ்தோரியுஸும் அவரது போதனைகளும் கண்டனத்திற்கு உள்ளானது. நெஸ்தோரியுஸ் திருச்சபைக்கு புறம்பாக்கப்பட்டார். கிறிஸ்து உண்மையாகவே கடவுளுடைய சுதன். அவர் நித்தியமாக பிதாவிடம் இருந்து ஜெனித்தார். காலத்தில் அவர் கன்னி மரியாளிடமிருந்து பிறந்ததினால் அவர் உண்மையாகவே கன்னி மரியாளுடைய மகன். ஆனால் கிறிஸ்துவில் ஒரே ஆள் மட்டுமே உண்டு. அவர் கடவுளும் மனிதனும் ஆவார். எனவே மரியாள் கடவுளின் தாயாகிறாள் என தூய பவுல் எனப்படும் சிரில் விவாதித்தார். சங்கத்தின் தீர்மானத்தை கேட்ட மக்கள் மகிழ்ச்சி அடைந்து, அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் என ஆர்ப்பரித்தார்கள். சிரில் வெற்றி பெற்றாலும் எதிரிகளால் அவர் துன்பப்பட்டார். இவர் நானூற்றி நாற்பத்தி நான்கில் இறைவனடி சேர்ந்தார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் சிந்தனைக்காக சில நிகழ்வுகள், பாகம் இருபத்தி ஒன்று, திருச்சபையின் புனிதர்கள், பாகம் ஏழு நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.